அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைங்களா, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் 41லேருந்து 50 வரைக்கும் பார்க்கலாமா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் கரீமு நன்மைகள் நிறைந்தவன். அல் கரீம் நன்மைகள் நிறைந்தவன். அல் அக்ரம் வாரி வழங்கக்கூடிய பெரும் வள்ளல். அல் அக்ரம் வாரி வழங்கக்கூடிய பெரும் வள்ளல். அல் முஹைமின், அல் முஹைமின் பாதுகாப்பவன். அல் முஹைமின் பாதுகாப்பவன். அல் முஹீத் சூழ்ந்து கொள்ளக்கூடியவன். அல் முஹீத் சூழ்ந்து கொள்ளக்கூடியவன். அல் முகைத், அல் முகைத் வல்லமை மிக்கவன். அல் முகைத் வல்லமை மிக்கவன். அல் வாசி விசாலமானவன். அல் வாசி விசாலமானவன். அல் வலியு, அல் வலியு இரட்சகன். அல் வலியு இரட்சகன். அல் மௌலா பராமரிக்கக்கூடியவன். அல் மௌலா பராமரிக்கக்கூடியவன். அல் ஹக்கீம் தீர்ப்பு வழங்கக்கூடியவன். அல் ஹக்கீம் தீர்ப்பு வழங்கக்கூடியவன். அல் ஹகம் தீர்ப்பு வழங்குபவன். அல் ஹகம் தீர்ப்பு வழங்குபவன்.